அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, மார்க்க சட்டங்களுடைய இந்த வகுப்பில் பெண்களுக்கு கல்வி கற்க இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடை விதிக்கிறதா, கல்வி பயணத்தில் முன்னேறக்கூடாது என்று இந்த மார்க்கம் தடையாக இருக்கிறதா என்பதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பானவர்களே, நாம் ஏற்கனவே சென்ற சில வகுப்புகளில் இதை வேறு ஒரு கோணத்தில் பார்த்திருக்கிறோம். இஸ்லாம் ஒருபோதும் பெண்களை அடிமைப்படுத்தவில்லை, அவர்களை அடுக்குமுறையோடு ஒருபோதும் கையாளவில்லை. மேலும் இந்த ஹிஜாபுடைய சட்டங்களும் ஒருபோதும் அவர்களை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் அறவே கிடையாது. மாறாக பெண்களை பெண்களாக அல்லது ஒரு மனிதனாக கூட மதிக்காத ஒரு காலகட்டத்தில், அல்லது பெண்களுக்கு பல இடங்களில் பல நாடுகளில் பரவலாக அவர்களுக்குரிய சில அடிப்படை உரிமைகள் கூட, தன்னுடைய உடலை மறைக்கக்கூடிய, மறைக்க வேண்டிய பகுதியை மறைக்கக்கூடிய உரிமை, உயிர் வாழக்கூடிய உரிமை, பொருளாதாரத்தில் அவர்களுடைய சொத்துரிமை, குடும்ப வாழ்க்கையில் ஒரு மனைவியாக மனைவியுடைய அந்தஸ்து என்கிற அந்த அடிப்படை உரிமைகள் கூட வழங்கப்படாத காலகட்டத்தில் இந்த இறுதி ஷரியத் வந்து பெண்களை கண்ணியப்படுத்தியது. குடும்ப வாழ்க்கையில் பெண்களுக்கு என்ன கண்ணியம், பெண்களுடைய உரிமை என்ன என்பதை சொன்னது. பொருளாதாரம் என்று எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கென அவர்களுடைய உரிமையை வழங்கியது. பெண்களுக்கு வாழக்கூடிய அந்த உரிமையை வழங்கியது. பெண் குழந்தைகளை கொலை செய்வது மாபெரும் ஒரு பாவம் என்பதை மக்களுக்கு உணர்த்தியது. பெண் பிள்ளைகளுடைய பிறப்பை நற்செய்தி என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த பெண் பிள்ளைகளை வளர்த்து அவர்களுக்கு நல்ல தர்பியத்தை கொடுத்து நல்ல வளர்ப்பு முறையில் அவர்களை வளர்த்து பிறகு நல்ல இடத்தில் கட்டி கொடுத்தால் அந்த பெற்றோருக்கு சொர்க்கம் என்று இஸ்லாம் நற்செய்தி சொல்கிறது என்றெல்லாம் நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அப்படி இருக்க பெண்களுக்கு இஸ்லாம் அவர்களுடைய உரிமையை தருகிறதை ஒழிய அவர்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களை அடிமையாக்கக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது இது. ஹிஜாப் என்கிற சட்டமும் அந்த பெண்களுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய நல்லதுக்காக தான். அதை செய்யாமல் அதை பேணி நடக்காமல் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வருகிறது என்பதை எல்லாம் நாம் சுருக்கமாக ஏற்கனவே பார்த்திருக்கிறோமாக. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மார்க்கம் எப்படி பெண்களை கல்வி பயணத்திலே அவர்களை தடுக்கும்? பயனுள்ள ஒரு கல்வி இருக்கிறது, பயன் தரக்கூடிய ஒரு கல்வி என்றால் ஆண்களாக இருந்தாலும் அதை தேடலாம், பெண்களாக இருந்தாலும் தேடலாம். ஆம், ஒரு கல்வி உண்டு, மக்கள் அதை கல்வி ஒரு அறிவு என்று சொல்கிறார்கள். ஆனால் அது தப்பான கல்வி என்று சொன்னால் ஆண்களும் அதை தேடக்கூடாது, பெண்களும் அதை தேடக்கூடாது. சரியா? உதாரணத்திற்கு எப்படி பிறருடைய அக்கவுண்டில் இருந்து அதாவது ஹேக் செய்து எப்படி அந்த அக்கௌண்டில் இருந்து காசு எடுப்பது, இதுவும் ஒரு அறிவு தானே. அதுக்கு என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவது, என்ன செய்யலாம், இதை நாம் என்ன செய்யக்கூடாது, கற்கக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை. ஆம், அப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்காமல் இருக்க அது என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை தடுக்க வேண்டும் என்றால் வேறு விஷயம். ஆனால் ஒரு கல்வி உண்டு, அந்த கல்வியை கற்று தீமை மட்டும்தான் செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த கல்வி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தேடக்கூடாது. ஆனால் பயன் தரக்கூடிய கல்வி இம்மையில் மறுமையில் அல்லது இம்மையில் மட்டுமே பயன் தரக்கூடிய கல்வியாக இருந்தாலும் தேடலாம், ஆணும் தேடலாம் பெண்ணும் தேடலாம். ஆனால் என்னது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை மீறி, அதுவும் நெருக்கடியில் நிர்பந்தத்தில் ஏதோ ஓர் இரண்டு முறை மீறுவதா இருந்தால் வேறு விஷயம். தொடர்ந்து இஸ்லாமிய சட்டங்களை மீறிதான் அந்த விஷயத்தை செய்ய முடியும் என்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் அதை என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது. அல்லாஹ் வரையறுத்து தந்த அந்த வரம்புகளை மீறி அல்லாஹ்வுக்கு தொடர்ந்து மாறு செய்யக்கூடியவர்களாக இருந்து என்ன செய்யக்கூடாது, பயன் தரக்கூடிய கல்வியை தேடக்கூடாது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. நெருக்கடி நிர்பந்தம் என்றால் ஆம், அந்த நிர்பந்தம் எப்படிப்பட்டது, நெருக்கடி எப்படிப்பட்டது என்பதை பார்த்து ஏதோ என்ன செய்யலாம், ஆம், இந்த நெருக்கடி காரணமாக நீங்கள் முடிந்தவரை அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொண்டு படிக்கலாம் என்று சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் மாறு செய்தால் தான் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்றால் செய்யக்கூடாது. இதை புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம். ஒருவர் ஒரு ஊரில் இருக்கிறார். அந்த ஊரில் ஏதோ 2 கல்லூரிகள் 3 கல்லூரிகள் தான் இருக்கிறது. வேறு ஊரில் போய் தங்கி படிக்கும் அளவிற்கெல்லாம் வசதி கிடையாது. ஊரில் இருக்கும் அந்த ஓரிரண்டு கல்லூரிகளில் எங்கு போனாலும் ஆண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் தாடி எடுக்க சொல்கிறார்கள். தாடி ட்ரிம் செய்தால் தான் அங்கு படிக்க முடியும் என்று நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் ஒருவர் வந்து கேள்வி கேட்கிறார் என்றால் அதற்கு இல்லை, தாடி வளர்ப்பது கட்டாய கடமை ஆண்களுக்கு, ஆக நீங்கள் அங்கு படிக்கவே கூடாது என்று சொன்னால் அந்த ஊருடைய ஆண் பிள்ளைகள் எங்குதான் போய் படிப்பார்கள்? எல்லோருக்கும் வெளியே போய் படிக்கக்கூடிய வசதி இருக்குமா என்று கேட்டால் இல்லை. சரி, இந்த நிர்பந்தமான சூழ்நிலையில் நாம் என்ன சொல்லலாம்? சரி, 3 வருடம் படிப்பு தானே, சரி இன்ஷா அல்லாஹ் 3 வருடம் நீங்கள் அனுமதி கேட்க முயற்சி செய்யுங்கள் தாடி வளர்க்க. இல்லை அறவே அனுமதி தர முடியாது என்று அவர்கள் உறுதியாக இருந்தால் வேறு ஆப்ஷனும் கிடையாது ஊரில் என்று இருக்கும் பொழுது, சரி 3 வருடம் இயன்றவரை அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், ரொம்ப நெருக்கடி என்று வந்தால் மட்டுமே ட்ரிம் செய்து கொள்ளுங்கள், படிப்பு முடித்த பிறகு அவசியம் நீங்கள் தாடி விட வேண்டும் என்ற ஒரு விதிவிலக்கான சட்டம் சொல்லப்படலாம் அந்த நெருக்கடியை பார்த்து. இப்படி ஏதாவது ஒரு சூழல் இருந்தால் வேறு விஷயம். ஆனால் ஒருவர் வந்து கேட்கிறார், ஒரு கம்பெனியில் எனக்கு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது, அங்கு வேலை செய்வதாக இருந்தால் தாடியை வளர்க்கக்கூடாது என்று கேள்வி கேட்டால், கல்லூரி விஷயத்தில் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலோ அதே பதில் இங்கு என்ன செய்யாது, வராது. ஏன்? அவர் அந்த கம்பெனியில் தொடர்ந்து 2 வருடம் 3 வருடம் அப்படி கிடையாது. நல்ல வேலையா இருந்தால் அது தொடர்ந்து செய்யும் எண்ணத்தில் தான் அவர் போகிறார் என்று சொன்னால் இங்க என்ன செய்யப்படாது, நிரந்தரமாக இந்த கடமையை விட்டுவிட்டு ஒரு இடத்தில் சம்பாதிக்கக்கூடிய அனுமதி வழங்கப்பட மாட்டாது. ஏதோ அவசரம், வேறு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் வரை 6 மாதமோ 1 வருடமோ நான் ஒரு இடத்தில் வேலை பார்க்கலாமா, வீட்டில் சரியான நெருக்கடி இருக்கிறது பொருளாதார ரீதியாக, ஆனால் இங்கு தாடி வைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் சொன்னால் தற்காலிகமான அந்த சூழ்நிலையில் அந்த நெருக்கடியை பார்த்து என்ன செய்யலாம், சலுகை உண்டு என்று சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டேதான் அவர் அந்த விஷயத்தை செய்ய போகிறார் என்று சொன்னால் அதுக்கு அனுமதி கிடையாது. அது அல்லாமல் வேறு வழிகளை தேடுங்கள் என்றுதான் சொல்ல முடியும். இதே சட்டம் தான் அன்பானவர்களே பெண்களுக்கும். பெண்களுக்கு என தனி சட்டம் கிடையாது. ஆண்களுக்கும் அந்த சட்டம் உண்டு, பெண்களுக்கும் அந்த சட்டம் உண்டு. ஆண்களுக்கு தாடி வளர்க்கக்கூடிய சட்டம் உதாரணத்திற்கு, பெண்களுக்கு என்னது ஹிஜாப் அணியக்கூடிய சட்டம். ஒரு பெண் ஹிஜாப் இல்லாமல் தான் ஒரு கல்லூரியில் படிக்க முடியும் என்று சொன்னால் அந்த படிப்பே தேவையில்லை, அந்த படிப்பே தேவையில்லை. இங்கு சொல்ல போனால் ஆண்களுக்கு சொன்ன அந்த சட்டம் மாதிரி கூட இங்கு சொல்ல முடியாது. என்ன, சரி 3 வருடம் தானே, சரி ஹிஜாப் இல்லாமல் போய் படித்து வா என்று கூட சொல்ல முடியாது. ஏன்? ஆண்களுடைய நிலையும் பெண்களுடைய நிலையும் சமமாகாது. ஆண்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்திலே சம்பாதிக்கக்கூடிய பொறுப்பை தருகிறான், சம்பாதிக்க வேண்டும், அதற்கு அவர்கள் படிக்க வேண்டும். எல்லோரும் வெளியூருக்கு தான் போய் படிக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. ஊரில் இருந்துதான் பல பேரால் படிக்க முடியும். அப்படிப்பட்ட பல நெருக்கடிகளை வைத்து சரி 3 வருடம் தானே என்று சொல்லலாம். ஆனால் பெண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சுமையை மார்க்கம் சொல்லவில்லையே, கொடுக்கவில்லையே. பெண்கள் வீட்டில் இருந்தபடி ஏதாவது படிக்க முடிந்தால் படித்து ஒரு டிகிரி வாங்கட்டும். ஊரில் கல்லூரிகளே கிடையாது, இரண்டே இரண்டு கல்லூரி தான். அந்த 2 கல்லூரியில் போனால் ஆண்களோடு சேர்ந்துதான் உட்கார வேண்டும், ஹிஜாபும் செய்ய முடியாது என்கிற நிர்பந்தம் இருந்தால் சரி 3 வருடம் தான் போய் படித்து வா என்கிற சட்டம் பெண்களுக்கு பொருந்தாது. ஏன்? ஏனெனில் அவர்களுக்கு படித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. உலக படிப்பு அந்த கல்லூரியில் போய் தான் படிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அதை தவிர்த்து வீட்டில் இருந்தபடி ஏதாவது படிக்க முடியுமா? இந்த காலத்தில் அதற்கும் பல வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதாவது படித்து போங்கள். இல்லை, ஹிஜாப் செய்ய முடியும், ஹிஜாப் செய்வதோடு ஹிஜாபை கடைபிடிப்பதோடு நான் படிப்பேன் என்று சொன்னால் தாராளமாக படிக்கலாம். அதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. ஹிஜாபை பேணி நடப்பதோடு ஒரு பெண் +2 அடுத்து டிகிரி, அடுத்து 2 டிகிரிகள், PhD, எவ்வளவு படிக்க முடியுமோ படிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தில் தடை இல்லை. அல்லாஹ்வுக்கு மாறு செய்துதான் அதை படிக்க முடியும் என்று சொன்னால்தான் அவர்களுடைய நெருக்கடி என்ன என்பதை எல்லாம் பார்த்து அந்த சட்டம் என்பது மாறும் என்று நாம் சொன்னோம். அந்த வகையில் அன்பானவர்களே, மார்க்க வரையறைக்குள் இருந்து கொண்டு ஹிஜாபை பேணி காப்பதோடு ஒரு பெண் படிக்க முடியும் என்று சொன்னால் தாராளமாக படிக்கலாம். குறிப்பாக அன்பானவர்களே, சில துறைகள் உண்டு. அந்த துறைகளில் கண்டிப்பாக பெண்கள் படித்தே ஆக வேண்டும். சொல்ல போனால் படிப்பது அனுமதிக்கப்பட்டது மட்டுமே கிடையாது, படித்தே ஆக வேண்டும். உதாரணத்திற்கு என்ன, டீச்சிங் ஃபீல்டிலே நாம் என்ன சொல்கிறோம், ஆண்கள் பெண்கள் கலப்படத்தில் படிக்கக்கூடாது என்று சொன்னால், சரி, பெண்களுக்கு பெண்கள் பாடம் நடத்த வேண்டுமா இல்லையா? அந்த பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களை உருவாக்குவது இது ஒரு தேவைதானே. சரி, பெண்கள் டெலிவரி என்று ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆண்கள் இடத்தில் போகக்கூடாது, பெண்கள் இடத்தில் தான் போக வேண்டும் என்று சொன்னால் பெண் மருத்துவர்கள் நமக்கு தேவைதானே. ஆக இந்த துறைகளில் கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய பெண்களை முன்னேற செய்ய வேண்டும். சில பெண்கள் அவசியம் மருத்துவம் படிக்க வேண்டும். சில பெண்கள் கண்டிப்பாக ஆசிரியைகளாக பணிபுரியும் அளவிற்கு படிக்க வேண்டும். அதற்கு வரம்புக்குள் இருந்து கொண்டு, சரியா, நெருக்கடியான சந்தர்ப்பம் ஏதாவது இருந்தால் அதை குறித்து விசாரிக்க வேண்டும். மார்க்க கல்வி உள்ள ஸ்காலர்ஸ் இடத்தில் கேட்க வேண்டும். என்னுடைய ஊர் சூழல் இப்படி இருக்கிறது, கல்லூரியுடைய சட்டத்திட்டம் இப்படி இருக்கிறது, நான் படிக்கலாமா கூடாதா என்று அவர்கள் கேட்க, அந்த அறிஞர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் தேர்வு செய்த அந்த துறை எப்படிப்பட்டது, அதனுடைய தேவை இந்த சமூகத்தில் எப்படி இருக்கிறது, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சிக்கல் என்ன, அதுக்கு ஏதாவது தற்காலிகமாக சலுகை கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா இல்லையா என்றெல்லாம் பார்த்து அந்த மார்க்க அறிஞர்கள் ஒரு மார்க்க தீர்ப்பை கொடுத்தால் அதை அடிப்படையாக வைத்து அவர்கள் என்ன செய்யலாம், படிக்கலாமா கூடாதா என்பதை யோசிக்கலாம். ஆனால் அன்பானவர்களே, மார்க்கம் படிக்க கூடாது என்று சொல்லவில்லை. மாறாக சட்டத்திட்டங்களை மீறிதான் என்ன செய்யக்கூடாது, ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. மற்றபடி மார்க்க வரையறைக்குள் இருந்து கொண்டு பெண்கள் கல்வித்துறையில் முன்னேறுகிறார்கள் சொன்னால் அது நல்ல விஷயம். பெண்களால் சமூகத்தில் நல்ல பல மாற்றங்கள் வரும், ஆண்களை காட்டிலும் சொல்ல போனால். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுடைய மனைவி, அவர்கள் மார்க்க கல்வி என்று எடுத்துக்கொண்டால் மார்க்க கல்வியில் பல ஆண்களை காட்டிலும் அவர்கள் உயர்ந்த ஒரு இடத்தில் இருந்தார்கள். பல ஆண்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெண்ணிடம் வந்து விசாரிப்பார்கள், மார்க்க சட்டத்தை கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இவர்கள் அந்த மார்க்க சட்டங்களை விளக்கி சொல்வார்கள். சொத்துரிமை தொடர்பான கேள்விகள் வந்து கேட்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னாருக்கு இவ்வளவு பங்கு, இன்னாருக்கு இவ்வளவு பங்கு என்று அந்த தீர்ப்புகளை சொல்வார்கள். பாருங்கள், எத்தனையோ ஆண்களை விட ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு கல்வி இருந்தது. மார்க்கம் என்ன தடை செய்ததா? இல்லை. ஆண்களை காட்டிலும் நீங்கள் அதிகமாக படிக்கக்கூடாது சொல்லவில்லையே.
படிக்கலாம், முன்னேறலாம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் வரையறைக்குள் இருந்து கொண்டு, அதைதான் மார்க்கம் சொல்கிறது. குறிப்பா நாம் சொன்னோம், பெண்கள் கல்வியில் முன்னேறினால் ஆண்கள் செய்யக்கூடிய சேவைகளை விட, குறிப்பாக தன்னுடைய குடும்பத்துக்கு அவர்கள் செய்யக்கூடிய சேவைகளை விட, பெண்கள் படித்த பிறகு தன்னுடைய குடும்பத்துக்காக செய்யக்கூடிய சேவைகள் அதிகம். ஆண்கள் சம்பாத்தியம் என்கிற அந்த கோணத்தில் அவர்கள் சென்று விடுவார்கள், அதிகமான நேரம் அதில் போய்விடும். ஆனால் பெண்கள் கல்வி அறிவை தேடுவார்களே ஆனால், அது உலக கல்வியா இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியா இருந்தாலும் சரி, அந்த பெண்களால் குறிப்பாக அந்த பெண்ணை சார்ந்த மக்களுக்கு அதிகமான பிரயோஜனம் போய் சேரும். அந்த அடிப்படையில் ஒரு ஆண் உலக கல்வியை நன்றாக படித்திருக்கிறார், ஆனால் உட்கார்ந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க நேரம் கிடைக்குமா? பெரும்பாலும் கிடைக்காது. வேலை செய்வது, சம்பாதிப்பது. நன்றாக படித்தவராக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் அதே ஒரு பெண் படித்திருந்தால் அந்த தாய் என்ன செய்வாள்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்பாள். ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணை சார்ந்த மக்கள் பயனடைவார்கள் அந்த பெண்ணுடைய கல்வியை கொண்டு. மார்க்க ரீதியா எடுத்துக்கொண்டாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதை விட ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுப்பதுதான் அதிகம். அந்த வாய்ப்புகள் தான் அதிகம். அந்த அடிப்படையில் தான் அன்பானவர்களே, அந்த காலத்திலே 8ஆம் நூற்றாண்டிலே ஈராக் நாட்டின் பல பகுதிகளில், பக்தாத் அந்த நகரத்தில், அதை சுற்றியுள்ள பல பகுதிகளில் தத்தார் என்கிற ஒரு கூட்டம், அவர்கள் பலவிதமாக மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பாவி மக்களை கொலை செய்வது என்றெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள். ஆனால் அந்த சமூகத்தார் ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பித்து பலரும் இஸ்லாத்தில் வந்து விட்டார்கள். அந்த அட்டூழியம், அந்த அக்கிரமம் செய்வது அனைத்தையும் விட்டு விட்டார்கள். எப்படி இப்படிப்பட்ட ஒரு ரெவல்யூஷன், இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வந்தது என்று சொன்னால், சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம் பெண்கள் தத்தார் உடைய பெண்களோடு பழகுவார்கள். அவ்வாறு பழகும் பொழுது முஸ்லிம் பெண்கள் அந்த தத்தார் பெண்களுக்கு இஸ்லாத்தை குறித்து எடுத்துச் சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தத்தாருடைய பெண்கள் முதலாவதாக இஸ்லாத்தை தழுவி, அடுத்து அவர்கள் தன்னுடைய கணவர்மார்களுக்கு இஸ்லாத்தை குறித்து எடுத்துச் சொல்ல பல பேர் இஸ்லாத்துக்கு வந்துதான் வேகமாக அந்த தத்தார் கூட்டத்தில் இஸ்லாம் பரவியது. பாருங்கள், பெண்கள் செய்த பணி எவ்வளவு பெரிய பணி. வரலாற்றில் எத்தனையோ பெரிய பெரிய மார்க்க அறிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை உருவாக்குவதிலே அவர்களுடைய தாய்மார்களுடைய பங்களிப்பு மிகப்பெரியது.
சில பெயர்களை சொல்கிறேன், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இஸ்லாமிய உலகத்தில் மார்க்க அறிஞர்களாக பிரபல்யம் அடைந்தவர்கள், ஃபேமஸ் ஆனவர்கள் சில ஸ்காலர்ஸ். உதாரணத்திற்கு இமாம் புகாரி, இமாம் ஷாஃபிஇ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இமாம் இப்னு தைமியா, பெரிய பெரிய மார்க்க அறிஞர்கள். இவர்களை பெரிய பெரிய அறிஞர்களாக உருவாக்குவதிலே அவர்களுடைய தாய்மார்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. ஆக அந்த தாய்மார்களுக்கு மார்க்க கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன, அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதையெல்லாம் அறிந்த பெண்களாக இருந்த காரணத்தினால் தானே அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த மார்க்க கல்வியை கொடுத்து அந்த மார்க்க கல்வியில் முன்னேற செய்தார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, பெண்கள் படித்தால் அதனுடைய தாக்கம், குறிப்பாக அந்த பெண்களை சார்ந்த மக்களில் அதற்குரிய தாக்கமே வேறு. ஆண்களை காட்டிலும் பெண்கள், படித்த பெண்கள் தன்னுடைய குடும்பத்துக்கு அதிகமான நன்மைகள் செய்வார்கள். அந்த விதத்திலே பெண்கள் படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அந்த காரியத்தை செய்யக்கூடாது. இதை மாத்திரம் கவனத்தில் கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ். இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோமா இல்லையா, கல்லூரிகளில் என்ன நடக்கிறது என்பது மறைந்த ஒரு விஷயம் கிடையாது. கல்லூரிகளுடைய அட்மாஸ்பியர், கல்லூரிகளுடைய சூழல், கலாச்சாரம் மிக மிக படு மோசமான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது இந்த காலகட்டத்தில். இப்படி இருக்க, அதிலும் குறிப்பாக வேறு ஒரு ஊருக்கு போய் தனியாக தங்கி கல்லூரியில் படித்தால் அதில் கூடுதலாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் எல்லாமே தெரிந்தும் பல முஸ்லிம் குடும்பத்தினர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளை தனியாக ஒரு ஊருக்கு அனுப்பி வைத்து அங்கு போய் தங்கி கல்லூரியில் படிக்க அனுமதி தருகிறார்கள். பல வீடுகளில் சொல்ல போனால் காதல் கீதல் என்கிற குழப்பத்தில் விழுந்திருக்கிறார்கள் தெரிந்த பிறகும் அதை கண்டு கொள்ளாமல் இருப்பது இதெல்லாம் செய்கிறார்களா இல்லையா? இப்படிப்பட்ட தவறுகள் செய்யக்கூடாது என்றுதான் மார்க்கம் சொல்கிறதை ஒழிய படிக்கவே கூடாது, கல்வி அறிவு பெண்களுக்கு தேவையே இல்லை என்று மார்க்கம் ஒருபோதும் சொல்லவில்லை. இறுதியாக ஒரே ஒரு விஷயம் அன்பானவர்களே, உலகத்தின் முதலாவது யூனிவர்சிட்டி, உலகத்தின் முதலாவது பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர்கள் யார் என்று நீங்கள் தேடி பாருங்கள். அதில் மார்க்கம் ஒருபோதும் முஸ்லிம் பெண்களை கல்வியில் முன்னேறக்கூடாது என்று சொல்லவில்லை என்பதற்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய, இஸ்லாமிய மார்க்கம் இது இறைவனால் அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட மார்க்கம் என்பதற்கு நிறைய சான்றுகள் உண்டு. அதை உணர்ந்து அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை ஒரு பெரிய அருளாக பார்த்து கொள்கையாலும் சரி, சட்ட திட்டங்களாலும் சரி, இந்த மார்க்கத்தை கடைபிடித்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.